வந்தே மாதரம். ஒரு ஆறு பிரதம மந்திரி படத்தை போட்டு இதில் யார் சூப்பர் மந்திரி, யார் சூப்பர் பிரதம மந்திரின்னு சொல்லி ட்விட்டரில் வாக்கெடுப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதில் மன்மோகன் சிங், மோடி, ட்ரெய்லர் பிரதமர் மோடி, இந்திரா, வாஜ்பாய், ராஜீவ்காந்தி, லால் பகதூர் சாஸ்திரி ஆறு பேர் படத்தை போட்டிருக்காங்க. இவர் ஒரு ரெண்டரை வருஷம் ஆட்சி பண்ணார் மொரார்ஜி தேசாய் அப்படின்ட்டு. ஒரு ரூபாய்க்கு ஜனதா சாப்பாடு போட்டு ரெண்டே கால் ரெண்டே கால் ரூபாய்க்கு சர்க்கரை, பதினெட்டு ரூபாய்க்கு சிமெண்ட்டு அப்படின்னு சொல்லி புரட்சி, மாபெரும் புரட்சி பண்ண ஒரு நல்ல அற்புதமான மனிதர் பிரதம மந்திரி. அவர் பிரதம மந்திரியாக இருக்கும்போது அவர் கொல்றதுக்கு ஒரு முயற்சி நடந்தது. கொல்ற முயற்சி தான். அவர் போன பிளேன் கிராஷ் ஆகுது. ஆனால் அவர் எண்பது வயசு ஆனாலும் அடி எந்த விதமான காயமும் இல்லாமல் வெளியே வந்துடுறாரு. அதே மாதிரி ஸ்டைலில் தான் நிறையா பேரை கொன்று இருக்கிறாங்க. நம்ம நம்ம சஞ்சய் அப்படி தான் அவங்களுக்கு செத்தார். ஆனால் அவர் பொழைச்சிக்கிட்டார். ஏன்னா மனித புனிதனுங்கிறா அவர் பொழைச்சிக்கிட்டார். என்ன ஒரு ஒரு படு கேவலமான ஜென்மங்களாக இருந்தால் ஒரு மனித புனிதன் மொரார்ஜி தேசாய் பேரை ப அவரை பிரதம மந்திரின்னு கூட போடக்கூடாது, காட்டக்கூடாது. அதான் நல்லவரைத்தான் சுலபத்தில் நம்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லி இது தினகரன்கிற நாளிதழில் பதினேழு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. இப்போ இருக்கிற தினகரன் இல்லை, இது பழைய தினகரன், வேறு ஆள் நடத்திக்கிட்டு இருந்தார். அப்போ வந்து கட்டுறது. அதில் அவர் அவரை பற்றி எழுதியிருக்கிறாங்க. ரெண்டரை வருஷம் பிரைம் மினிஸ்டராக இருந்தார். அப்போ ஒரு மனித புனிதன் அவர். அவர் மேலே இல்லாத புகாரெல்லாம் பண்ணி இவர் அமெரிக்காவுக்கு அதை விற்றுட்டார், இதை விற்றுட்டார்னு சொல்லி அவர் கேஸ் போட்டு அப்புறம் அங்கே அமெரிக்காவில் இருந்தவன் பல்ட்டி அடித்து எவ்வளவு கேவலப்படுத்தினமோ இந்திரா அவரை கேவலப்படுத்தினான். சந்திரசேகரை வச்சு கண்ணாமண்ணான்னு பேச வச்சான். அப்புறம் அதே சந்திரசேகர் ஜனதா கட்சியில் வந்து சேர்ந்தார். இப்போ இந்த என்ன என்ன ஜென்மங்களோ தெரியல. இப்படி ஒரு ஒரு மனித புனிதன் ரெண்டரை ரெண்டரை வருஷம் பொற்கால ஆட்சி தந்த ஒரு மொரார்ஜி தேசாயை பற்றி அந்த படத்தை போட்டால் கூட பற்றிக்கிட்டு செத்துருவோம்னு பயப்படுறானுங்கன்னா எங்கே போய் எங்கே போய் முட்டிக்கிறது? நம்ம மோடி பயப்படுறது ட்ரெய்லர் பிரதம மந்திரி பத்து வருஷமாக ஆட்சியில் இருந்தார். அந்த அதானிக்கு வந்து இந்தோனேஷியாவிலேருந்து அதானி வாங்கினா தான் நிலக்கரி எரியும் அப்படின்னு சொல்லி டன்னு பதினஞ்சாயிரூவாய்க்கு வாங்கினார் அதானி மூலமாக. அதே வேறு சோர்ஸ் மூலமாக வாங்கினா ஏழாயிரரூவா, டபுள் பங்கு விலை கொடுத்து வாங்கியிருக்காரு. இப்போ வேறு ரைட்டு அவரை பேசி பேசி பிரயோஜனம் கிடையாது. இது எல்லோரும் அப்படி தான். இந்திராவை ஏய் வறுமையை போ, வறுமையை ஒழிப்பேன் அப்படின்னாரு. இவர் இந்தியா ஒளிருது ஒளிருன்னு சொல்லிட்டு இவர் வாஜ்பாய் இந்தியா ஒளிருது இந்தியா ஒளிருது அப்படி ரெண்டாயிரத்தி நாலில் அப்படியே மண்ணை கவுனார் சோனியா கிட்ட. அவர் நினச்சிருந்தாருன்னா ரெண்டாயிரத்தி நாலு பிப்ரவரியில் சோனியா பிரபாகரனை பார்க்க ஆள் அனுப்புகிறார். அது உளவு பிரிவுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அன்னைக்கே சோனியாவை வீட்டை விட்டு நாட்டை விட்டு விரட்டியிருக்கலாம். அவள் உலக பெரிய பணக்காரி ஆகிருக்க மாட்டா. அதை கோட்டை விட்டவர் இவர். காதல் அந்த ராஜீவ் வந்து காதல் வலையில் விழுந்து கோப்பவாசலில் மாட்டிக்கிட்டு அப்புறம் டிஎன் சேஷன் தமிழ்நாட்டுக்கு வராதேன்னு சொல்கிறாரு. அவர் சாகிற டைமில் நான் ஏற்கனவே செத்துட்டாங்க, ரெண்டாவது சாகிறத பற்றி கவலை இல்லை அப்படின்னு சொல்லி டிஎன் சேஷன் கிட்ட எழுதுனா தான் டிஎன் சேஷன் அவர் புக்கில் எழுதியிருக்காரு. எல்லா கோமாளிகள் அவங்களெல்லாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் போட அதெல்லாம் போட்டுட்டு மொரார்ஜி படத்தை அவங்க போடாமல் இருக்கான் பாருங்கள். மொரார்ஜி இந்த படத்தை வாங்கடா, கா காலம் மாறும், கண்டிப்பாக காலம் மாறும். மீண்டும் தியாகிகள் வாரிசுகள் ஓரளவுக்கு நேர்மையானவங்க ஆட்சிக்கு பண்ண வருவாங்க. அன்றைக்கி பாருங்கள் கதையெல்லாம். கருப்பு பணம் எங்கேருந்து வருது, வரா கடன் எப்படி வருது, வருமான வரி பாக்கி எப்படி கதறிட்டு வருதுன்னு பாருங்கள். ஜெய்ஹிந்த்.